Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by buymote, buymote online app shopping, buymote e-commerce private limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அனைத்து வசதிகள் வாஸ்துப்படி வீடு கட்டினால் செல்வம், சந்தோஷம், ஆரோக்கியம் கிடைக்குமா? வாஸ்து என்பது கடலை விட பெருசு. அதில் ஒவ்வொன்றும் பார்த்து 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 பண்ணாலும் வாஸ்துல ஏதோ ஒன்று மறந்துருப்பாங்க. ஆனால் மெயின் வீட்டு வாசப்படி என்ன மரத்தில் இருக்கணும், எவ்வளோ ஹைட்டில் இருக்கணும், எவ்வளோ வெயிட்டில் இருக்கணும், அது வாஸ்து சாஸ்திரம்னே பெரிய பெரிய புக்கே இருக்குது. 100% யாருக்குமே வாஸ்து இது வரைக்கும் அமைஞ்சதே இல்லை. இப்படி தான் ஒரு கதையில், ஒரு புக்கில் கதையை படிக்கும்போது சிவனும் பார்வதியும் வாழ்ந்து வராங்க. பார்வதி சிவனை பார்த்து கேட்குறாங்க, உங்களுக்கு கெஸ்ட்டு நிறைய பேர் வராங்க, இந்த வீடு வந்து எல்லாமே நம்ம இதுலேயே இருக்குது, அதனால் தனியாக ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டிடலாம் அப்படின்றாங்க. அவரும் சரின்றாரு. இந்த அம்மா பார்த்து பார்த்து பெரிய மாளிகை, பிரம்மாண்டமான மகால் எல்லாமே கிராண்டாக பெரிய மால்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. ஓப்பனிங்க்கு எல்லாரையும் இன்வைட் பண்ணுறாங்க. எல்லாரும் வந்து பார்க்குறாங்க, நல்லா அருமையாக இருக்குது. அங்கேயே கெஸ்ட்டு வர ஜனங்க கெஸ்ட்டுக்கெலாம் எல்லா வசதி வாய்ப்பும் அப்படி கிராண்டாக பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சுது. கடைசியாக நாரதர் வரார். வந்த உடனே நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா சிறப்பாக இருக்குது, ஆனால் ஒரு வாஸ்து குறை இருக்குது வீட்டில் அப்படின்னு சிவன்கிட்ட சொல்லிட்டு போயிடுறாரு. உடனே இந்த அம்மாவுக்கு கோவம் வந்துடுது. என்ன இவர் நான் பார்த்து பார்த்து கட்டின வீட்டை போய் ஒரு வாஸ்து குறை இருக்குதுன்னு சொல்கிறாரு அப்படின்றாரு. இல்லை, இது வாஸ்துக்கு வந்து அதிபதி சனீஸ்வரன் தான், அதனால் வந்து சனீஸ்வரன் வந்து அவரால் நான் போய் பேசுகிறேன் அப்படின்றாரு. இந்த அம்மா இல்லை இல்லை நீங்களே இதை சரி பண்ணிடலாம் அப்படின்றாங்க. இல்லை இல்லை இதுக்குன்னு சனீஸ்வரன், சனி என்ன மாதிரி ஈஸ்வரன் பட்டம் வாங்கினவர், அதனால் அவர் தான் இதை எதுவும் பண்ணாத அளவுக்கு நம்ம பார்க்கணும் அப்படின்றாரு. சரி, மனைவி பேச்சை கேட்டு தான் ஆகணும் அப்படின்ட்டு இவர் போகிறாரு. உடனே சனீஸ்வரன் வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்றாரு. நான் வந்து நீங்கள் கூப்பிட்டா நான் வரப்போகிறேன், நீங்கள் எதுக்கு என்னை தேடி இவ்வளோ தூரம் வந்தீங்க அப்படின்னு சனீஸ்வரன் சிவனுக்கிட்ட சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சிவனுக்கு பிடிச்சதெல்லாம் பெரிய விருந்தே வைக்கிறார் சனீஸ்வரன், வராதவர் வந்துட்டார் அப்படின்ட்டு. இவரை நல்லா சாப்பிட்டுட்டு இதை சொல்கிறாரு. இல்லை இல்லை, அந்த அம்மா பார்வதி அம்மா பார்த்து பார்த்து கட்டின வீடு, அதில் வாஸ்து குறை இருக்குதுன்னா அது வந்து நான் வந்து அதிலலாம் தலையிடவே மாட்டேன். அவங்க கட்டின வீடு அவங்க நல்லா தான், அவங்களுக்கு வந்து ஒரு மனசில் சந்தோஷத்தோடு இருக்கிறாங்க, அதில் நான் தலையிடவே மாட்டேன் அப்படின்றாரு. சரி பரவாயில்ல, சனீஸ்வரனே சொல்லிட்டானே அப்படின்ட்டு இவர் சனீஸ்வரனுக்கு ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு, வாஸ்து குறை இருக்குதுன்னு நாரதன் சொன்னான், நீ வந்து பரவாயில்லன்ற, ரொம்ப நல்லது அப்படின்ட்டு கிளம்புறாரு. உடனே அதுக்கு முன்னாடி பார்வதி கிட்ட சொல்லிட்டு வருவார், என் உடுக்க சத்தம் கேட்டுதுன்னா நீ இந்த வீட்டை இடிச்சிடு, ஏன்னா அவன் சொல்லி இடித்ததா நமக்கு இருக்கக்கூடாது, அதனால் உடுக்க சத்தம் கேட்டால் இடிச்சிடுன்ட்டு. ஈஸ்வரனை பார்த்து சனீஸ்வரன் கேட்குறார், நீங்கள் வந்து ஒரு டான்ஸ் ஆடுங்க, உங்கள் டான்ஸை பார்த்து நான் பல வருஷம் ஆச்சு. இவர் சந்தோஷத்தில் டான்ஸ் ஆடுறார். டான்ஸ் ஆடினதும் உடுக்க சத்தம் கேட்குது. சத்தம் கேட்ட உடனே அந்த அம்மா பார்வதி அம்மா வீட்டை இடிச்சிடுறாங்க. இவர் வந்து பார்க்குறாரு, ஏம்மா அவசரப்பட்டு வீட்டை இடிச்ச? நீங்கள் தானே சொன்னீங்க உடுக்க சத்தம் கேட்டால் இடிக்க சொல்லி, அதனால தான் இடித்தேன். சனீஸ்வரன் வேலையை காமிச்சிட்டான், அதனால் வாஸ்து வந்து அது வேலை செய்ய இது ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் வாஸ்து மட்டும் 100% கரெக்டாக அமையறதில்லை ஆண்டவனுக்கே இருந்தாலும். அதனால் மக்கள் கிடைச்சதை வாஸ்து ஆராய்ச்சிலாம் பண்ணாமல் கடவுளேன்னு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகிறத வழியை பார்க்கணும். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.